அந்த 1200 போஸ்டிங்க்கு டாஸ்மாக்ல வேலை பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் அந்த பரீட்சையை வச்சு எங்களுக்கு வேறு துறையை வழங்க வேண்டும் என்று மிக தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு.
ஆர்ப்பாட்டம்,
டாஸ்மாக் ஊழியர் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டம்,
கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
டாஸ்மாக் நிர்வாகமே,
டாஸ்மாக் நிர்வாகமே, நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு, நிறைவேற்றிடு, டாஸ்மாக் பணியாளர்களின், கோரிக்கைகளை நிறைவேற்றிடு, நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து,
டாஸ்மாக் பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றிடு. நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
டாஸ்மாக் பணியாளர் நிரந்தரப்படுத்து,
டாஸ்மாக் பணியாளர் நிரந்தரப்படுத்து.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கால முறை ஊதியம் வழங்கிடு,
கால முறை ஊதியம் வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
பணி பாதுகாப்பு வழங்கிடு,
பணி பாதுகாப்பு வழங்கிடு.
தமிழக அரசு, டாஸ்மாக் நிர்வாகமே,
தமிழக அரசு, டாஸ்மாக் நிர்வாகமே.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி 153 என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதி.
வேண்டாமே,
பிச்சைக்கார பட்டம் வேண்டாமே.
வேண்டுமே, வேண்டுமே,
வேண்டுமே, வேண்டுமே.
ஊதிய உயர்வு வேண்டுமே,
ஊதிய உயர்வு வேண்டுமே.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வாரிசு வேலை வழங்கிடு,
வாரிசு வேலை வழங்கிடு.
கூட்டமைப்பு நடத்தும் இந்த பணி பாதுகாப்பின் உறுதி செய்து நடக்கின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து டாஸ்மாக் ஊழியர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவோம், தும்ப விட்டு வாலை பிடிக்கிறோம்ன்ற மாதிரி. அதுபோல நம்ம ஒரு 21 ஆண்டுகள் கழித்து நாம் வைக்கிற கோரிக்கை என்னன்னா, மிக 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 அடிப்படையான ஒரு கோரிக்கைகளை வச்சு போராடிட்டு இருக்கோம். நீங்க தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்டு வருகிற எந்த துறையில் எடுத்தாலும் அந்த அலுவலர்கள் அங்க இருக்கிற வேலையாட்கள் செய்கிற அத்தனை வேலையும் நாங்கள் செய்கிறோம். அதே மாதிரி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க செய்கிற அத்தனை வேலையும் நாங்கள் செய்கிறோம். அது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சித்தாள் வேலையை செய்கிறீங்கன்னா, ஆமாம் நாங்கள் சித்தாள் வேலையை செய்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 200 பெட்டி வருது, அத்தனையும் நாங்கள் இறக்குறோம். இறக்குறவங்க எங்களுக்கு முன்னாடி ஒரு பெட்டிக்கு 5 6ன்னு ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டு போயிடுறான். ஆனால் இறக்குற எங்களுக்கு அதில் ஒத்த பைசா கிடையாது. நாங்கள் கொடுக்குறோம்.
ஒன்று. அதுல பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு சித்தாளோ அல்லது ஒரு நிமிந்தாள் வேலையோ பார்க்குறோம். இப்போ ஒரு சூப்பர்வைசர் மேஸ்திரின்ற வேலையையும் நாங்கள் பார்க்குறோம். ஒரு அக்கௌண்டண்டா ஒருத்தர் கணக்கு எழுதுறது அந்த மாதிரியான வேலைகளையும் இங்கே நாங்கள் செய்கிறோம். அது சார்ந்து ஒரு இங்கிருந்து வங்கியில போய் செயல்படுற ஒரு வங்கியில இருக்கிற வேலை அதிகாரிக்கு தெரியாத விஷயத்தை கூட இப்போ நாங்கள் கற்றுருக்கோம். இத்தனை 21 ஆண்டுகள் அவ்வளோ வேலைகள் செய்கிறோம். ஆனால் அவர்களுடைய சம்பளத்தோட எங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சாதாரண அந்த பயணப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அலவன்ஸ் அப்படிங்கிறது, அதோட கூட எங்களது ஒத்து வர மாட்டேங்குது. நாங்கள் 10,000த்துலேயும் 8,000 6,000த்துலேயே 21 ஆண்டுகளை கழிச்சிட்டோம். இப்போ இது வந்து நான் வந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கிறதுன்றதை விட நம்ம ஊழியர்களுக்காக நான் கோரிக்கை தான். ஓய்வு பெறுகிற இடத்துக்கு வந்துட்டோம். இனிமேலாவது போராடி இருக்கிறவர்களுக்காவது ஒரு சரியான இதை இது பண்றதுக்கு.